ரத்தத்தை நிப்பாட்ட என்ன பண்ணாங்க? ரத்தம் ஓடுது, நிப்பாட்டணும் என்ன பண்ணாங்க? ஈச்சம் ஈச்சம் ஓலையில செஞ்ச பாய் இருக்குல்ல, அந்த ஈச்சம் பாயை எரிச்சு அதை சாம்பலாக்கி சாம்பலை பூசினாங்க. நின்றுச்சு ரத்தம். ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்ப ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு. ரசூலுல்லாஹ் சாம்பலை பூசிய காரணத்தினால் எடுத்துட்டு வாங்க சாம்பலன்னு பூசினா இன்ஃபெக்ஷன் ஆகி போயிரும். வழங்குதா? அந்த காலத்துல இருந்த மருந்துல அதான் உள்ளது சிறந்த மருந்து, வேற வழி இல்ல. அதுக்கு மிஞ்சின ஒரு மருந்து இல்லை. இன்ஃபெக்ஷன் ஆகும் பரவாயில்லை, ரத்தத்தை நிப்பாட்ட நிப்ப ரத்தம் ஓட்ட ஆள் போயிருவான். இன்ஃபெக்ஷன் ஆனா அதுக்கு பின்னாடி அந்த புண்ணுக்கு மருந்து போட்டுக்கலாம். ஆனா அதுதான் அன்னைக்கு இருந்ததுல சிறந்த மருந்து. அன்னைக்கு இருந்த மருந்துல அதான் மருந்து. இப்ப ஆக்சிடென்ட் ஆன உடனே நாங்க ரசூலுல்லாஹ் பின்பற்றோம்னு சொல்லி உடனே சாம்பலை பூசுவோமா, ஆஸ்பத்திரி கொண்டு போவோமா, ஊசியை போடுவோமா, தையல் போடுவோமா? அதான் செய்வோம். அப்ப இந்த காலத்து உள்ள அப்ப ரசூலுல்லாஹ் சாம்பலை பூசுனாங்களே, அது வஹீலையா? ரத்தம் ஓடுகிறது முகமதே சாம்பலை பூசு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி இருந்தா நம்மளும் சாம்பலை தான் பூச. நல்லா அப்படி சொல்லவே இல்லை. இது அறிவுபூர்வமான மார்க்கம். அல்லாஹ்வுக்கு தெரியும் எதுக்கு சொல்லணும்னு. இதெல்லாம் கியாம நாள் வரைக்கும் எவ்வளவு வந்துகிட்டு இருக்கும்னு படைச்ச ரப்புக்கு தெரியும். இதெல்லாம் ஆர்டர் பண்ணவே மாட்டாங்க. அதனால நம்ம அதெல்லாம் மார்க்கத்தில் இப்ப அனுமதிக்கப்பட்டதா இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல அந்த உஹது போர் நடந்து இந்த மாதிரி காயம் பட்டிருந்தா உடனே ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு போயிருப்பாங்க, உடனே தையல் தான் போட்டிருப்பாங்க. அதுக்குரிய ஏதோ ஒரு மருந்து, நாட்டு வைத்தியமோ சித்த வைத்தியமோ ஏதோ அலோபதியோ ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்பாங்க. நிச்சயமா இதை செஞ்சிருக்க மாட்டாங்க, எதை செஞ்சிருக்க மாட்டாங்க, சாம்பலை பூசி இருக்க மாட்டாங்க. அப்ப இதை எப்படி நம்ம விளக்குறோம்? சாம்பல் ரசூலுல்லாஹ் பூசணும் நெசம், ஆனா அது மார்க்கம் இல்ல. ஏன் மார்க்கம் இல்ல? நபி அவர்களுக்கு முந்தி காயம் பட்டாலும் அப்படித்தான் செய்வாங்க. எதிரிகளுக்கு காயம் பட்டாலும் அவன் அதைத்தான் செய்வான். உங்க ரசூலா இருந்து மட்டும் செய்யல, அபூஜஹலுக்கு ரத்தம் ஒண்ணா அதைத்தான் பூசுவாங்க. ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு அந்த காலத்துல அறிஞ்சிருந்த ஒரு முறை என்ன? சாம்பலை பூசினா ரத்தம் நிக்கும். அதை செஞ்சாங்க. அதனால இறை தூதருங்கிற தகுதிக்கு எந்த குறையும் வராது. இது தீனாகுமா? இது மார்க்கமாகுமா? இதெல்லாம் பின்பற்றுறது கட்டாயமாகுமா? ஆகாது. ஏன்? இதெல்லாம் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரியம், வஹீல செஞ்சது அல்ல. மதீனாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்கல்ல, மதீனாவுக்கு போன புதுசுல பேரிச்ச மரத்தை வந்து ஆண் மரம் பெண் மரம் இருக்குது. ஆண் ஆண் பூ பெண் பூன்னு இருக்கும். அந்த ரெண்டு இதையும் கிராஸ் பண்ணி ஜாயிண்ட் பண்ணி என்ன செய்வாங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க. மகர அயல் மகரந்த சேர்க்கை. இதை ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, அவங்களுக்கு புரியல. மக்காவுல இந்த வழக்கம் கிடையாது. மதீனாவுல இந்த வழக்கத்தை பார்த்த உடனே ஒரு டிஃபரெண்டா இருக்கு. மக்காவுல சும்மா என்ன செய்யறாங்க, நீங்க அந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்கள் அதை விட்டுட்டாங்க. அந்த வருஷம் பார்த்தா மகசூல் குறைஞ்சு போச்சு. பேரிச்சம்பழம் காய்க்க வேண்டிய சீசன் வந்து பார்த்தா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் காய்ச்சி கிடக்குது. என்னப்பா மாலி நகலிக்கும், என்னாச்சு பேரிச்ச மரத்துக்கு? என்னாச்சா? நீங்க என்ன சொன்னீங்க? உங்க சொல்ல கேட்டு நாங்க ஒரு மெத்தட்ல பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீங்க வந்துட்டு இதெல்லாம் தேவையில்லை நீங்க விட்டுவிட்டோம். அப்புறம் சொல்ல நினைச்சாங்க, அட இப்படியாப்பா நீங்க புரிஞ்சுக்கிறது? இதா அமர்த்துக்கும் இன்னமரி தீனிக்கும், தீனு சம்பந்தமா நான் ஏதாவது உங்களுக்கு சொன்னா போத்தும் எனக்கும் அஸ்தத்தும் அதை முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்கப்பா. இதை அமர்த்துக்கும் இன்னமரி துன்யாக்கும் உங்க துன்யா விஷயமா நான் ஏதாவது சொன்னேன்னு சொன்னா அது உங்க என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியுமேப்பா. சல்பட் போடுறதா யூரியா போடுறதா இதை சொல்றதுக்கு நான் வந்திருக்கிறேன். உனக்கு அது நல்லதுன்னு அதை போட்டு போய், இது நல்லதா இதை போட்டு போய், இயற்கை உரம்னு அதை போட்டு போவியா? இதெல்லாம் மனுஷங்கிற முறையில சொன்னதுப்பா. இது ஏப்பா கேட்டீங்க? நாங்க சொன்னா நீங்க யோசிச்சு பார்க்கணும் பாங்கிறாங்க. நானே சொன்னா கூட இது வசியில சொன்னாங்களா சும்மா ஊர் பழக்கத்துல அவங்களுக்காக சொன்னாங்களா நீ யோசிச்சிருக்க வேணாமா? ஏன் சொல்லி நீ சிந்திச்சிருக்க வேணாமாங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதுக்கு இதை சொல்லப்படுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில விஷயத்தை உத்தரவா போடுறாங்க, அதையே பிரிக்க சொல்றாங்க. எப்படி பிரிக்க சொல்றாங்க? அங்கேருந்து வந்து உத்தரவு போட்டா எடுத்துக்க, நானா மனசுக்கு பிடிச்சி அதை இதை சொன்னேன்னு வை, நீ எடுத்துக்க தேவையே கிடையாது போ. இப்படி ஒரு மார்க்கத்துல இருந்து கொண்டு நம்ம என்ன பண்றோம்? பராத்து நோம்புங்கிறோம், மேராஜ் நோம்புங்கிறோம். எங்கப்பா Quran ல இருக்கா? இல்ல. ரசூல்லா சொன்னாங்களா? இல்ல. எப்படிப்பா வந்துச்சு? அபு ஹனீஃபா இமாம் சொல்லியிருக்காருங்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை பிடிங்கி ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்க கூடாதுங்கிறோம். நம்ம என்ன பண்றோம்? அபு ஹனீஃபாவுக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறோம். மூணாம் பாத்தியா, ஏழாம் பாத்தியா, நாற்பதாம் பாத்தியா, தாயத்து தட்டு தகடு என்னமோ செய்யறோம். சரி, இப்படி Quran ல இருக்கா? இல்ல. ரசூல்லா சொன்னாங்களா? இல்ல. ஏன்ப்பா செய்யற? அசத்தெல்லாம் செய்யறாருல, ஐம்பது வருஷமா நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம்ல. அப்ப என்னது? அப்ப அல்ல அல்லாஹ் எடுக்கிற முடிவை இவற்றையெல்லாம் கொடுத்துருவீங்களா? அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை பிடிச்சி உங்க பேசுமா கொடுத்துருவீங்களா? அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை ஜமாத்துக்கு கொடுத்துருவீங்களா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கொடுக்க கூடாது. அல்லாஹ் தெளிவா சொல்றான், வலவ் தகவ்வல அலைனா பஅதல் அகாவீல் லஅகத்னா மின்ஹு பில் யமீன் சும்ம லகதானா மின்ஹுல் வதீன். இந்த முகமது Quran ல அல்லாஹ் சொல்றான், இந்த முகமது என் பெயர்ல எதையாவது சொந்தமா போட்டு சொல்லிவிட்டாரேயானால் நான் சொன்னதான் மார்க்கம்னு சொல்லணும். யாரு? முகமது. உங்களை சொல்லல, என்னையும் சொல்லல. நான் தூதரா நியமிச்சிருக்கிறேன். தூதர் உடனே நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம் நினைச்சு விடாதீங்க. என்ன சொல்றோம்னு அதுதான் போய் சொல்லணும். நல்லா சொல்லி காட்டுறான். உலவு தகவல அலைனா பஅதல் அகாவீல், சில சொற்களை இவர் சொந்தமாக போட்டு சொல்லிவிட்டாரேயானால் லஅகதுனா மின்ஹு பில் யமீன், வலது கரத்தால் அவரை பிடிப்பேன். வலது கரத்தால் பிடிக்கிறது அர்த்தம் என்ன? பலமாக அர்த்தம். இடது கையில பிடிச்சா கொஞ்சம் பலம் கம்மியா பிடிங்கி பிடி பிடிங்கிட்டு போயிடலாம். இதை வலது கையில பிடிச்சிட்டா உங்களுக்கு பிடுங்க முடியாது. வலது கையில பிடிச்சா இறுக்கமா பிடிக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்காக அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், லஅகதுனா மின்ஹு பில் யமீன், வலக்கரத்தால், அதாவது கடுமையான அவரை பிடிப்பேன். சும்மல கத்தானா மின்ஹுல் வத்தீன், நாடி நரம்பு அறுத்து போடுவாங்கிறான். நான் சொல்லாத ஒண்ணு நீனா சொன்ன நாடி நரம்பு அறுத்துருவேங்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா நாடி நரம்பு அறுக்கிற ரப்புல் ஆலமீன் அஜர்த்து மார்க்கத்துன்னு அறுக்க மாட்டானா?
இமாம்கள் சொன்னா அறுக்க மாட்டானா? ஜமாத்தார்கள் சொன்னா அறுக்க மாட்டானா? ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு புது மார்க்கத்தை உண்டாக்குன்னு அறுக்க மாட்டானா? நீ சொன்னாலே உன்னை நாக்கு அறுத்துருவாங்க. நல்லா நான் உள்ளே சொல்லிட்டு போயிடணும், உனக்கு வேற அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்? இப்படி கண்டிக்கிறான். Quran அப்படி படிச்சு வாசி பாருங்க. அவனுடைய ரைட்ஸ் அந்த நம்ம இன்னைக்கு வணக்கத்தை மட்டும் அல்லாஹ்வுக்கு சொந்தமாக்கிட்டு மத்ததெல்லாம் அல்லாஹ் மத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம். தொழுகிறோம், அல்லாஹ் மட்டும் தொழுகிறோம். எந்த மனுஷனுக்காக நம்ம தொழுகிறோமா? அப்ப வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் அதை மட்டும் விளங்கி இருக்கமே தவிர எஜமான் அல்லாஹ் சட்டத்தை இயற்ற அதிகாரத்தை கொடுக்கவே கூடாது. அவனுக்குன்னு உள்ள விஷயத்தில் அவன் தான் எடுக்கணும். உனக்குள்ளது நீ எடுத்துக்க. நீ ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறியா, அதுக்கு வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டு போட்டு தொலைஞ்சிட்டு போ, உனக்கு உன்னுடைய அதிகாரம் அது. உன் வீட்டுல வந்து பிரியாணி ஆக்கணுங்கிற ஆக்கிட்டு போ, உன் வீட்டுல பழைய சோறு வச்சு ஆக்கிட்டு போ, உன் ரைட் அது. உனக்கு உள்ளதுல நீ எடுத்துக்கப்பா, எனக்கு உள்ளதை நான் தான் செய்வேன். எனக்கு உள்ளதுக்கு நீ எப்படி எடுக்கிற, நீ இப்படி மனுஷனுக்கு கொடுக்குற, இப்படி அல்லாஹ் கேட்கறான். அதனால இந்த பேசிக்கை மட்டும் மனசுல வைத்துக் கொண்டீங்கன்னு வைங்க, கியாம நாள் வரைக்கும் உங்களுக்கு எடுக்க இயலாது. நபிகள் நாயகம், இதை நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இறுதி ஹஜ்ஜில சொல்றாங்க, கடைசி ஹஜ்ஜில சொல்றாங்க, வசியத்தா சொல்றாங்க, தரத்து ஃபீக்கும் அம்ரைனி, ரெண்டே ரெண்டு விஷயத்தை உங்கள்ட்ட தந்துட்டு போறேன். லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டையும் பலமாக பற்றி கொள்ளும் வரை நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். இந்த ரெண்டு தான் கடைசியா ஹஜ்ஜில, கடைசி ஹஜ்ஜில நமக்கு சொன்ன வசியத்து என்ன? பேசிக்க சொல்லிட்டு போறாங்க. இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டையும் புடிச்சுக்கிட்டேன்னு வையி கெட்டே போக மாட்டேன். ஒன்னு கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம் ஒண்ணு, ஒரு சுன்னத்தி, என்னுடைய வழிகாட்டுதல். அவன் வேதம், நான் காட்டின வழி. இந்த ரெண்டையும் புடிச்சுக்கிட்டேன்னு வையி கியாம நாள் வரைக்கும் ஒரு காலம் உன்னைய தவறான வழிக்கு எவனும் கொண்டு போக முடியாது. அந்த ரெண்டை விட்டுட்டு அவன் சொன்னாலும் கேட்பேன், இவன் சொன்னாலும் கேட்பேன், அவர் சொன்னாலும் கேட்பேன், இவர் சொன்னாலும் கேட்பேன், யார் சொன்னாலும் கேட்பேன் அப்படின்னு வந்தா அவுட், டோட்டல் அவுட், எல்லாம் முடிஞ்சு வச்சு மொத்த வாழ்க்கை வீணா போய்விடும். இதை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.